தெற்கு உக்ரைனில் போர் பதற்றம் நீடித்து வரும் நிலையில் நிக்கோபோல் நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பீரங்கி தாக்குதலில் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் இந்த கொடூரமான தாக்குதலில் ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்று அப்பகுதி ஆளுநர் ஷெர்ஹி லிசாக் உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்கள் ஐம்பத்து ஆறு மற்றும் அறுபத்தி ஒரு வயதுடைய ஆண்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த ஐந்து பேரில் நான்கு பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளதாகவும் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜப்போரிசியா அணுமின் நிலையத்திற்கு மிக அருகில் நிப்ரோ நதியின் கரையில் அமைந்துள்ள நிக்கோபோல் நகரம் ரஷ்ய படைகளின் தொடர்ச்சியான பீரங்கி மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களுக்கு இலக்காகி வருகின்றது. இந்த பதற்ற சூழல் அப்பகுதி மக்களை பெரும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதனிடையே இதே பிராந்தியத்தில் உள்ள கெர்சான் நகரில் நடத்தப்பட்ட ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்று கெர்சான் நகர மேயர் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவங்கள் முன்னதாக நிப்ரோ நகரில் ரஷ்ய படைகள் நடத்திய பாரிய ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து நிகழ்ந்துள்ளன. குறித்த ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் சுமார் முப்பது பேர் படுகாயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். கொட்டாஞ்சேனை, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் இச்சித்திரை புத்தாண்டை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.